Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு புது movie பார்க்கலாம் வாங்க. வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மூவிக்குள்ளே போகலாம். இவங்க தான் நம்ம மூவியில் ஹீரோயின். இவங்க வந்து மென்டல் ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க. அங்கே வந்து ஏதோ ஒரு ஃபயராக இருக்கும். ஹீரோயின் தான் வந்து ஃபயர் வச்சு விட்டுட்டு இதுக்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு வந்திருப்பாங்க. இவர் தான் இந்த மூவியில் ஹீரோ. இவருக்கு வந்து பொண்ணு பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனாலுமே இவருக்கு கல்யாணத்துல எல்லாம் ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் இருக்காது. இருந்தாலுமே அப்போ தான் போகும்போது தான் வந்து ஹீரோயின் அப்படியே வந்து ஸ்லிப் ஆயிடுவாங்க. அப்படியே ரெண்டு பேருமே வந்து ஒரு மாதிரி பார்த்துப்பாங்க. அவர் பிஏ போய் தொடுவாங்க. இதை தொடாதீங்க தொடாதீங்கன்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஒரு மாதிரி இது பண்ணுவாங்க. இங்கே பாரு, நான் உனக்கு ஒன்று சொல்கிறேன், உன் வீடு எங்கே இருக்குன்னு சொல்லுவாங்க. இல்லை எனக்கு வீடெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ஹீரோயின் சொல்லிடுவாங்க. அப்போ ஹீரோ அப்படியே முட்டி போட்டுட்டு தான் வந்து அப்பனா என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு அவர் கையில் போட்டிருக்க ரிங் எடுத்து ஹீரோயினுக்கு வந்து போட்டு விட்டுருவாரு. எங்க பாரு, என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா வந்து நீ என் கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஹீரோயினுமே வந்து ஏதோ ஒரு ஒரு ரோப்பத்தோட தான் வந்து இவரை வந்து சரின்னு சொல்லிட்டு வந்து கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து ரெண்டு பேருமே அப்படியே வந்து கிஸ் பண்ணியிருப்பாங்க. ஹீரோயினை தான் வந்து ஹீரோ வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருப்பாரு. இதான் வந்து ஹீரோவோட அம்மா. அவங்க வந்துட்டு எதுக்கு இங்கே வந்திருக்கா, இவ தான் ஃபியான்சி அப்படிம்பாங்க. அதெல்லாம் இல்லை, நீ வந்து அந்த ஜெயின் ஃபேமிலியோட இருக்கவங்கள தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிம்பாங்க. ஹீரோயின் வந்து அங்கே ஃபிஷ் டேங்க் இருக்கும். அதை பார்த்ததுக்கு அப்புறமா ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது அவங்கள ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி மீன் சாப்பிடுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. அது வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கும். அதனால தான் அதனால இந்த ஃபிஷ் எல்லாம் இங்கே வைக்காதீங்கன்னு சொல்லியிருப்பாங்க. என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இங்கே பாரு, இப்படி பயப்படுறவங்களா ஒன்றும் இருக்கக்கூடாதும்பாங்க. நெக்ஸ்ட் வந்து டின்னருக்கு வேற டைம் ஆயிரும். அவங்க அப்பாவுக்கு அன்னைக்கு பர்த்டே. அப்பதான் வந்து ஹீரோயினும் ஹீரோவும் வருவார். ஹீரோயின் வந்து ஹாப்பி பர்த்டே அங்கிள்னு விஷ் பண்ணிட்டு தான் வந்து அவருக்கு ஒரு ட்ரிங்க்ஸ் தருவாங்க. இந்த மாதிரி சீப்பான இதெல்லாம் வேணாம் அப்படிம்பாங்க. நீங்க தப்பா நினைச்சிட்டீங்க, இது சீப்பெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அப்பதான் வந்து ஹீரோயின் வந்து உட்கார வைப்பாங்க. ஒயின் வந்து நாங்கள் அட்வான்ஸாக வந்து இது ஆர்டர் பண்ணோம் அப்படிம்பாங்க. அதனால அவங்க அப்பாவுமே அதை வந்து வாங்கி பார்ப்பாரு. எதில் ஆர்டர் பண்ணோம்னு சொல்லிட்டு தான் வந்து அவங்க ஃபோனில் வந்து செக் பண்ணி பார்ப்பாங்க. ஆமாம், இவ தான் ஃபியான்சி போலன்னு சொல்லிட்டு அவர் எதுவும் சொல்ல மாட்டார். இருந்தாலுமே அவங்க அப்பா வந்து இன்றைக்கி என் பர்த்டே பர்த்டே அப்போ என்ன சரி டென்ஷன் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலுமே ஹீரோயின் வந்து ஃபிஷ் சமைச்சு வச்சு ஹீரோட அம்மா வந்து சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இல்லை அவ ஃபிஷ் சாப்பிட மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உங்கள் அப்பாவோட பர்த்டே கொஞ்சம் கூட கொஞ்சம் இன்சல்ட் பண்ணுற மாதிரி சாப்பிட மாட்டேன்னு சொன்னால் எப்படிம்பாங்க. ஆனாலுமே ஹீரோயினுக்கு வந்து பிடிக்காதா இருந்தாலுமே இல்லை நான் சாப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இருந்தாலுமே அதை வந்து ஹீரோயின் வந்து பிடிக்காம தான் வந்து சாப்பிடுவாங்க. இவங்க அம்மா வந்து வேணே கர்ச்சீஃபை தான் இது பண்ணுவாங்க. ஹீரோயினுக்கு கர்ச்சீஃபை பார்த்தாலுமே வந்து ரொம்ப ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க. என்னடா இது டைனிங் டேபிளா இல்லை வேற எதுமா, என்ன இப்படி ஒரு மோசமான புள்ளையை கூட்டிட்டு வந்துட்டியான்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுமே வந்து அங்கே சொல்லிட்டு இருப்பாங்க. இவ ஏதோ மென்டல் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துட்டா இது அதுன்னு இருப்பாங்க. இவளை இவளை போய் கல்யாணம் பண்ணிக்க போறா, இவ என்னமோ இப்படி பண்ணிட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஹீரோயினை இப்படி ஒரு பைத்தியத்தெல்லாம் வந்து கொண்டு வராதுன்னு சொல்லுவாங்க. அவர் போய் ஏதோ தூக்கி அடிப்பாரு. அது வந்து ஹீரோயின் மேல வந்து பட்டு அவங்க க நெத்தியில வந்து அடிபட்டுரும். அப்பதான் வந்து ஹீரோவுமே வந்து டென்ஷன் ஆயிடுவாரு. இங்க பாருங்க, இவ வாசம் உடைச்சான்னு சொல்றீங்களா, வேணா அதுக்கும் சேர்த்து வேணாலும் காசு தந்துடுறேன், ஆனாலுமே இவளை எதுவும் சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நான் ஒன்றும் அதை உடைக்கல, இன்னுங்க யார் உடைச்சாங்கிறதுக்காக இந்த எவிடன்ஸ் இங்க பென்ட்ரைவ்ல இருக்கு ஆண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. என்னன்னா வந்து ஹீரோயின் வந்து இது தள்ளி விட்டுருக்க மாட்டாங்க. இந்த அம்மா தான் வந்து யாரையோ தள்ளி விட சொல்லி இது பண்ணியிருப்பாங்க. இருந்தாலுமே சரி விட்டு நம்மளாம் ஒரே குடும்பம், சரி சரின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து சமாளிக்க இது பண்ணுவாங்க. ஆனாலுமே அவங்க அப்பா வந்து இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன் நான் ஒத்துக்க மாட்டேம்பாங்க. என் லைஃப்ல ஒய்ஃப்னா இவ தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை தூக்கிட்டு வந்து ஹீரோ வந்து அங்க போயிருவாரு. இதை பாரு, எதா இருந்தாலும் வா, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஹீரோயினை வந்து தூக்கிட்டு போயிருவாரு.
அப்பதான் வந்து ஹீரோயின் அப்படியே சிரிச்சுட்டு போவாங்க. நெக்ஸ்ட் தான் வந்து ஹீரோ தான் வந்து குளிச்சுட்டு இருப்பாரு. இவையா பயப்படுறான்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஹீரோயின் வந்து தலையில அடிபட்டிருக்கும்ல, அது வந்து மருந்து போடலாம்னு சொல்லிட்டு ஹீரோ தான் வந்து மருந்து போட்டு விடுவாரு. அதை நான் உடைக்கவே இல்லை, நீங்களாவது என்ன நம்புறீங்களா இல்லையான்னு கேட்பாங்க. நான் உன்னை நம்புறேன், நீ உடைக்கல வாச அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. இந்த வீடு அது ஜஸ்ட் ஒரு ஆன்டிக் பீஸ் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்பதான் ஹீரோ ஒரு ஃபிளாஷ்பேக் நினைச்சு பார்ப்பாரு. என்னன்னா சின்ன வயசுல வந்து ஹீரோ ஒரு இடத்துல உட்காந்து வந்து அழுதுட்டு இருப்பாரு. அப்ப ஹீரோயின் தான் வந்து அவங்களுக்கு வந்து சாக்லேட்லாம் கொடுப்பாங்க. என் கிராண்ட்மா சொன்னாங்க அழுகிறப்ப இது பண்ணா சரியாயிரும் அப்படிம்பாங்க. இவர் பாக்குறதுக்கு ரொம்ப ஃபெமிலியரா இருக்கு, நீ யாருன்னு சொல்லு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. கையை விடுங்க எனக்கு வலிக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு ஹீரோ வந்து கிட்ட வந்து ஹீரோயின் வந்து யாருன்னு சொல்லவே மாட்டாங்க. சரி யாரா இருந்தாலும் பரவாயில்ல, நீ இப்ப என் ஒய்ஃபு, ஆனாலுமே நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன்பாங்க. சரி நம்ம கல்யாணம் எப்படி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து அப்படியே கிஸ் பண்ணிட்டு ரெண்டு பேருமே வந்து பேசிட்டு இருப்பாங்க. ஒருவேளை நான் ஜி ஃபேமிலின்னு கண்டுபிடிச்சிடுவாரா, நான் தான் என் கிராண்ட்மாவை க கொலை பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு தான் வந்து நான் மென்டல் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன், ஆனால் நான் கொலை பண்ணலன்னு சொல்லிட்டு தான் ஹீரோயின் நினச்சி பார்ப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து என்கேஜ்மெண்ட் டே வந்துடும். ஹீரோயினோட ஃபேமிலி தான் இவங்கெல்லாம். இவ தங்கச்சி தான் வந்திருப்பா. ஏன்னா இவ வந்து ஹீரோவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோ கிட்ட வந்து இன்ட்ரடியூஸ் ஆயிருப்பாங்க. ஆனாலுமே ஹீரோவுக்கு வந்து அந்த அளவுக்குலாம் இவளை கல்யாணம் பண்ணிக்கலாம் ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் இல்லை. இவ வந்து இவ ஒரே பொண்ணுன்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஒரு இவங்க குடும்பத்து பொண்ணு தான், இவ அக்கா தான் இருந்தாலுமே அவளை வந்து மறைச்சிருவாங்க. நெக்ஸ்ட் ஹீரோயினை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எவ்வளோ தைரியம் இருந்தா நீ இங்கேயே இருக்கிறியா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு தான் வந்து அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே வந்து பார்ப்பாங்க. ஹீரோயின் அப்படியே ஹாய் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் அவள் தங்கச்சிக்காரி அப்படியே கோவமாக தான் போவா. போனதுக்கு அப்புறமா என்ன அக்கா ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து நீ மென்டல் ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வந்துட்ட போல, ஏமா உனக்கு என்ன இந்த என்கேஜ்மெண்ட் பார்ட்டியில் வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இங்கே பார்த்தா தெரியலையா எனக்கு எதுக்கு நான் ஏன் இங்கே இருக்கிறேன் அப்படிம்பாங்க. உனக்கே உடம்பு சரியில்லை, நான் உன்னை வான் பண்ணுறேன், ஒழுங்கா இங்கேருந்து போயிரு, எனக்கு தான் அவர் கூட என்கேஜ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஹீரோயின் டென்ஷன் ஆகி தான் அவ தங்கச்சி போட்டு வந்து அடிச்சிருவாங்க. இருந்தாலுமே நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படிம்பாங்க. அப்பா அம்மா பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, இதான் அவ தங்கச்சியா அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் அப்படி தெரியற மாதிரி கேட்பாங்க. இருந்தாலுமே வந்து நீ ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப அவங்க அப்பா வந்து போட்டு ஹீரோயினை வந்து அடிச்சிருவாங்க. நீ ரொம்ப மோசமான பொண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. ஹீரோயினுக்கு அப்படியே வந்து கடுப்பாகும். அப்பதான் வந்து ஹீரோ கிட்ட வந்து பிரசிடென்ட் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டோம் அப்படிம்பாங்க. ஹீரோயின் தான் வந்து ஜி ஃபேமிலியோட டாட்டர். ஆனாலுமே வந்து அவங்க கிராண்ட் மதர்லாம் கொலை பண்ணவே இல்லை. ஆனா ஹீரோயின் தான் வந்து கொலை பண்ணிட்டா, அவ தங்கச்சி கொலை பண்ணிட்டு ஹீரோயின் கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து இவ்வளவு நாளா வந்து நாளா வந்து மென்டல் ஹாஸ்பிட்டல்ல இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப ஹீரோட அப்பா அம்மா எல்லாமா வந்துருவாங்க. இங்க என்ன நடக்குது இங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. அங்கிள் இவ என்னோட அக்கா தான், இவ கொஞ்சம் பைத்தியம் ஆயிட்டா, மென்டல் ஹாஸ்பிட்டல் இருந்தா என் கிராண்ட் மதர் வேற கொலை பண்ணிட்டா, ஆனாலுமே இப்ப வந்து வெளியே வந்துதான் இங்க வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா, ஏன்னா இவ வந்து என் பிரதரை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றான்னு சொல்லிட்டு தான் இவ மாட்டி கர்ச்சீஃப் பார்த்து இது பண்ணிட்டு இருப்பா. ஹீரோயினுக்கு வந்து கர்ச்சீஃப் பார்த்தோன்னது அப்புறமா மண்டையில ரொம்ப பெயின் வர ஆரம்பிச்சுட்டு, பாத்தீங்களா எங்க அக்கா வந்து பைத்தியம் மாதிரி பிஹேவ் பண்ற, இவளை போய் ஹாஸ்பிட்டல்ல விட்டுருங்கம்மாங்க. இருந்தாலுமே அவ கர்ச்சீஃபை ரொம்ப தூக்கிட்டு பக்கத்துல போவா. இருந்தாலுமே ஹீரோயின் வந்து ஒரு மாதிரி பயந்துதான் போவாங்க. இங்க பாரு உனக்கு எதுவுமே இல்ல, ஒழுங்கா இந்த வீட்டை விட்டு போயிரு, நான் தான் இந்த குடும்பத்துக்கு மருமகள் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஹீரோயினை வந்து உன்னை நான் கொலை பண்றேன்னா இல்லையான்னு பாருன்னு சொல்லிட்டு அவளை போட்டு கொலை பண்ண போவாங்க. அப்ப ஹீரோயின் வந்து ரொம்ப வைலண்டா வந்து பிஹேவ் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்பதான் வந்து இவ என்ன ரொம்ப பைத்தியமா இருக்கிறா, இவ தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு இருக்கிறா, இவ எங்க கிராண்ட் மதர் வேற கொலை பண்ணிட்டா, இவளை எல்லாருமே கொண்டு போய் மென்டல் ஹாஸ்பிட்டல்ல விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து ஹீரோயினை மென்டல் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போலான்னு இருப்பாங்க.
இருந்தாலுமே நான் பண்ணது தப்பு தான், மன்னிச்சிடுங்க அம்மா அப்பா, நான் உங்க புள்ள இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை நீ வெளியே போ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லிடுவாங்க. அப்பதான் ஹீரோ வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டா ஹீரோயினுக்கு மட்டும் ஒரு லைட் போடுவாங்க. ஹீரோ வேற அங்க அப்படியே நடந்து வருவாரு. ஹீரோயின் அப்படியே ஹீரோவை பாப்பாரு, ஹீரோ அப்படியே ஹீரோயினை பார்க்க அப்பதான் ஹீரோ வந்து நாலு பேர் கூட வருவாரு. வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து ஹீரோயின் வந்து கையை கொடுப்பாரு. அப்ப ஹீரோயினுமே அப்படியே கையை கொடுப்பாங்க. அப்படியே எந்திரிச்சு நின்னுவாங்க. இங்க பாரு, யாராவது தைரியமா இருந்தா இனிமேல தொட்டீங்கன்னா அவ்வளவுதான், நான் சும்மா இருக்க மாட்டேன், அவளே ஒரு கொலைகாரி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவ ஒண்ணும் கொலை பண்ணல, யார் கொலை பண்ணான்னு எனக்கு தெரியும், நீ தான் கொலை பண்ணிட்டு உங்க அக்கா மேல பழி தூக்கி போடுறியாம்பாங்க. இருந்தாலுமே இவ தங்கச்சி வந்து அப்படின்னு நடிச்சிட்டு இருப்பா. இங்க பாரு கர்ஷீஃப் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவ ஏதோ ஆகுறான்னு நினைச்சிட்டு, இங்க பாரு நீ எதுவும் டென்ஷன் ஆகாத, நர்வஸ் ஆகாத, நான் இருக்கிறேன், நீ எதா இருந்தாலும் நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஹீரோ வந்து சொல்லிடுவாரு. ஹீரோயின் வந்து சரி நான் இனிமேல் டென்ஷன் ஆக மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. யார் பா இவளை அடிச்சது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது என் பொண்ணு, இப்படி எல்லாம் பண்ணா நான் அடிக்கதான் செய்வேன். அப்பா இந்த பாரு இந்த பிரதர் வந்து ஏதோ பொய் சொல்றாரு, நீங்க எல்லாம் நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அக்காவை போய் ஹாஸ்பிட்டல்ல விட்டுருங்க, அதான் எல்லாருக்குமே நல்லது. அக்கா வந்து பைத்தியம்னு சொல்லிட்டு தான் அந்த கர்ஷீஃபை கொண்டு போவாங்க. ஹீரோயினுக்கு வந்து அப்போ ஒரு மாதிரி இருக்கும். அதனால மறுபடியும் போட்டு அவ தங்கச்சியை போட்டு அடி அடி நடிச்சிருவாங்க. நான் பைத்தியம் இல்லடி, நீ தாண்டி பைத்தியம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஹீரோயின் சொல்லுவாங்க. அப்பதான் ஹீரோ கைப்பிடிச்சிட்டு போதும், இதுக்கு மேல இந்த மாதிரி எல்லாம் பண்ணாத சரியா, நான் சொன்னா கேட்பேல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் வந்து அங்க நாலு பேர்த்த கூப்பிட்டுட்டு தான் வந்து என்னாச்சுன்னு சொல்லுவாங்க. ஹீரோயின் கொலை பண்ணல, தங்கச்சிக்காரி தான் கொலை பண்ணான்னு சொல்லுவாங்க எல்லாரும் முன்னாடி. ஆனாலுமே வந்து அங்க குடும்பத்துல இருக்கிறவங்க அவ தங்கச்சி யாருமே வந்து ஒத்துக்க மாட்டாங்க. அதெல்லாம் இல்லை, இவங்க வீணா என் மேல பழி போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து இது பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனாலுமே அவங்க குடும்பத்தோட எல்லாருமே வந்து நம்பாம வந்து ஹீரோயின் மேலதான் சொல்லிட்டு இருப்பாங்க. நான் ஒன்னும் பொய் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க எல்லாரும் சண்டை போட்டுட்டு வந்து இருப்பாங்க. நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோவுமே வந்து சொல்லிடுவாங்க. ஒழுங்கா எங்க வீட்டை விட்டு வெளியே போயிருங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து அவங்க எல்லாத்தையுமே வந்து துரத்தி விட்டுருவாரு. அப்பதான் வந்து ஹீரோவோட அப்பா கிட்ட வந்து போவாங்க. இப்ப தெரியுதுங்களா, நீங்க இந்த குடும்பத்துல கண்ட்ரோலே இல்லை, நான் தான் இந்த குடும்பத்தை கண்ட்ரோல் பண்ணுவேன்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோ போய் அவங்க அப்பா கிட்ட சொல்லிடுவாரு. சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து ஹீரோயினை கூட்டிட்டு போயிட்டு இவ தான் என்னோட ஒய்ஃபு, இந்த என் வாழ்க்கை இந்த வாழ்க்கையில இவ மட்டும்தான் ஒய்ஃபு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. ஐயோ நம்மளே ஒரு யூஸ்க்காக தான் வந்து இவன் இப்படி எல்லாம் நடந்துக்கிறான்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஒரு மாதிரி இருக்கும். அப்பதான் ஹீரோ உட்காந்துட்டு இருப்பாரு. அப்படியே ஹீரோயின் வந்து பக்கத்துல போவாங்க. நீ ஏன் என்கிட்ட இவ்வளவு நல்லா நடந்துக்கிறீங்கம்பாங்க. நீ என் ஒய்ஃபு, நான் இப்படிதானே உன்னை நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஹீரோயின் அப்படியே ஒரு மாதிரி பார்ப்பாங்க. இப்படி தலை ஈரமா இருந்தா உனக்கு சளி பிடிச்சிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி அப்படின்னு சொல்லும் போது ஹீரோயினுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும். அதனால போய் அப்படியே ஹீரோவை வந்து கிஸ் பண்ணிடுவாங்க. கிஸ் பண்ணாலுமே அவருமே வந்து ரொமான்ஸ் பண்ணலான்னு போவாரு. நான் உன்கிட்ட கேட்பேன், எது சொன்னாலும் சொல்லுவியா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. ஆமா நீ எதுக்கு எப்பவுமே பயப்படுற, கர்ச்சிப்பை பார்த்தா பயப்படுறதுக்கான ரீசன் என்னன்னு சொல்லுவாங்க. சரி சரி பயப்படாத, தெரிஞ்சா உனக்கு ஹெல்ப் பண்ணலாம் தான் கேட்டேன், உனக்கு எப்போ தோணுதோ அப்பவே சொல்லு, அது வரைக்கும் நான் ஒன்றும் உன்னை எதை கேட்டு கஷ்டப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவர் விட்டுட்டு போயிடுவாரு. எங்கன்னா ஹேர் ட்ரையர் தான் எடுக்க போயிருப்பாரு. ஏன்னா இது வந்து ரொம்ப நல்ல பிராண்ட்ல இருக்கிற ஹேர் ட்ரையர் தான் வாங்கினா இங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கேட்பாங்க. சிஇஓ இப்போ ஹேர் ட்ரையர்லாம் வாங்குறாரா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்பனா நீங்களே தலை காய வச்சு விடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஆமா உன்னை நான் தானே ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும் வா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயின் வந்து அப்படியே வந்து தலையை காய வச்சு விட்டுட்டு இருப்பாரு. இது இது எல்லாத்தையுமே வந்து அவங்க அம்மா பாத்துருவாங்க. இது பிடிக்காது. அதனாலதான் வந்து அவங்க ஃபேமிலியில இருக்கவங்க எல்லாத்தையுமே வர சொல்லுவாங்க.
ஏன்னா ஹீரோ வீட்டில் இல்லாத நேரத்தில் வந்து ஹீரோயினை கூட்டிகிட்டு போய் மென்டல் ஹாஸ்பிட்டலில் விட்டுறலாம்னு சொல்லிட்டு தான் வந்து இவங்க பிளான். கரெக்டாக ஹீரோயின் வருவாங்க, ஓடுவாங்க. இருந்தாலுமே வந்து ஹீரோயினை வந்து அடிச்சிருவாங்க. அடிச்சு தள்ளினங்காட்டி ஹீரோயின் வந்து அப்படியே மண்டையில அடிபட்டுரும். இப்போ வந்து ஹீரோயினை எடுத்துட்டு போய் மென்டல் ஹாஸ்பிட்டலில் விட்டுறலாம்னு சொல்லிட்டு தான் வந்து இவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்கிறது ஹீரோயின் பிடிக்காது. அங்கே ஹீரோயின் வந்து என்னன்னா கரண்ட் ஷாக் கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருப்பாங்க. ஹீரோயினால எந்திரிக்கவே முடியாது. அப்பதான் வந்து இங்க பாரு டாக்டர் சொல்றதை கேளுன்னு சொல்லிட்டு தான் வந்து இவ தங்கச்சி என்ன பண்ணுவான்னா ஹீரோயின் வந்து ரொம்ப ஹை வோல்ட்ல கரண்ட் ஷாக் கொடுப்பா. ஹீரோயினால முடியவே முடியாது. அவங்க ரொம்ப வந்து கஷ்டப்படுத்திட்டு இருப்பாங்க. என்ன இதெல்லாம் நான் கொடுக்கணும் தான், ஏன்னா நீ அவனை விட்டு போகணும் இல்லை, அதுக்காக நான் இப்படி எல்லாம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு தான் அவ தங்கச்சி இது பண்ணிட்டு இருப்பா. கரண்ட் ஷாக்குக்கு அப்புறம் தான் ஒரு ரூம்குள்ள கூட்டிட்டு போவா. இந்த ஒரு ரூம்மேட்ஸ் எல்லாமே உன்னை மிஸ் பண்றாங்க, இந்தாங்க இவளை பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவளை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு தான் வந்து அவ போயிடுவா தங்கச்சி. ஹீரோயின் வந்து ஒரு மாதிரி இருக்கும். ரொம்ப நாள் ஆச்சு கேள்விப்பட்டோம், நீ என்னமோ பிரசிடென்ட்ட போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டியாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயின் இது பண்ணுவாங்க. ஹீரோயினுமே வந்து அடிப்பாங்க. இங்க இருந்து குதிச்சிடலாம்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயினுமே தள்ளி தள்ளி போவாங்க. இருந்தாலுமே எவ்வளவு தைரியம் இங்க இருந்து நீ போறியான்னு சொல்லிட்டு ஹீரோயின் கால்லயே ஏறி நின்று வந்து அப்படியே மிதிப்பாங்க. என்ன அவன் பெட்டுக்கு போலான்ட்டு பிளான்லாம் பண்ணியிருக்கியாம்பாங்க. ஹீரோயினுமே வந்து திருப்பி அடிப்பாங்க தான். நெக்ஸ்ட் என்னன்னா அங்க கண் கீழே விழுந்த ஒரு கண்ணாடி பீஸ் எடுத்து தான் வந்து ஹீரோயினை குத்திடுவேன்னு சொல்லிட்டு போவாங்க வாய்க்கிட்டேயே. ஆனாலுமே ஹீரோயினுமே வந்து ஒரு கையை பிடிச்சி கடிச்சு வச்சுட்டு தான் வந்து அங்க இருக்கிற கிளாஸை உடைச்சிட்டு ஹீரோயின் வந்து அங்க மேல இருந்து வந்து கீழே குதிச்சிருவாங்க. ஆனாலுமே இங்க ஹீரோ என்ன பண்ணுவாருன்னா ஹீரோயினுக்கு பிடிச்ச சன்ஃபிளவர் எடுத்துட்டு வருவாங்க. சின்ன வயசுல வந்து ரெண்டு பேர் பார்த்த ஞாபகம் அதெல்லாமே இருக்கு. சரி இப்போ அவளுக்கு ஏதாவது இப்போ எட்டு மணி ஆச்சுன்னா ஒரு ஆர்டர் பண்ண டைம், ஏன்னா பிராண்டட் எல்லாமே வந்து காசு கம்மியா இருக்கும்னு சொல்லிட்டு தான் வந்து நெக்ஸ்ட் ஹீரோயினுக்கு வந்து பிடிச்ச பெர்ஃப்யூம் வாங்கலான்ட்டு அவர் ஆர்டர் போட்டிருப்பாரு. இங்க வந்து பார்த்தா அவங்க அப்பா அம்மா தங்கச்சி எல்லாருமே இருப்பாங்க. அப்பதான் தங்கச்சி கழுச்சி கழுத்துலயே வந்து அவங்க வந்து அந்த கண்ணாடி கிளாஸை வச்சிருவாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே, நானா கொலை பண்ண நீ இவரா கொலை பண்ணா சொன்னா நீங்க யாருமே நம்ப மாட்டேங்க அப்படிம்பாங்க. இருந்தாலுமே அவங்க அம்மா அப்பா எல்லாருமே வந்து ஹீரோயினியா இவ்வளவு ரொம்ப கொடூரமா பண்ணிட்டு இருக்கிறா, நான் கொலைகாரி எல்லாம் இல்லைன்னு சொல்லுவாங்க. இல்ல நீ தான் கொடூ கொடூரமா கொலை பண்ண அப்படின்னு சொல்லுவாங்க. அவ தங்கச்சியுமே வந்து ரொம்ப இதாக தான் இது பண்ணுவாங்க. இருந்தாலுமே வந்து ஹீரோயினுக்கு என்னன்னா அவன் என் லைஃப்ல நல்லா பாத்துக்கிறானே, நான் வந்ததுக்கு அப்புறம் உயிரோடு இருந்தேன்னா உன்கிட்ட உண்மை சொல்லணும்னு ஹீரோயின் நினைச்சிருப்பாங்க. கரெக்டா அங்க நர்ஸ் எல்லாமே வந்துருவாங்க தான். ஹீரோவுமே இங்க வந்து அவர் வாங்கிட்டு வருது கிஃப்ட் எல்லாத்தையும் எடுத்துட்டு வீட்டுக்கு வருவாரு. அங்க ஹீரோயினோட பிளட் எல்லாம் வந்து கிளீன் பண்ணிட்டு இருப்பாங்க. என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. மேடம் மேடம் காட்டி அவளுக்கு ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு, வா நம்ம போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஹீரோவோ அவர் பிஏ வந்து ஓடிடுவாங்க. அப்படியே பின்னாடி போக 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 ஸ்விம்மிங் பூல் இருக்கும். அவ தங்கச்சி வந்து இதான் சாக்குன்னு சொல்லிட்டு அக்காவே தள்ளி விட்டுட்டு அவ தங்கச்சியுமே வந்து விழுந்துருவா. ஹீரோயின் வந்து அப்படியே வந்து எந்திரிப்பாங்க. எந்திரிச்சதுக்கு அப்புறமா அவ தங்கச்சி வந்து நீ இனிமேல் இருக்கவே இருக்காத, நீ செத்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்து கொலை பண்றதுக்கு தான் வந்து தண்ணிக்குள்ள போட்டு முக்கு முக்குன்னு முக்கிட்டு இருப்பாங்க. ஹீரோயினால மேல வரவே முடியாது. ஹீரோயின் அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து தண்ணிக்குள்ள போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அப்ப அவங்க கிராண்ட்மாவை பார்ப்பாங்க. கிராண்ட்மா நான் உங்களை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆமா வா, கிராண்ட்மாவுமே ரொம்ப நாளா தூங்கிட்டு இருக்கிறேன், உன்னையுமே ரொம்ப பெயினோடு இருக்கையில வந்து தூங்குமாங்க. அவங்க கிராண்ட்மாவை போய் ஹீரோயின் தொடலான் இருப்பாங்க. ஆனாலுமே வந்து ஹீரோயினால வந்து அவங்க கிராண்ட்மாவை வந்து தொட முடியாது. ஹீரோயினுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே செத்து வந்து தண்ணிக்குள்ள அப்படியே போய்கிட்டே இருக்காங்க.
ஹீரோயின் அப்படியே கையை அப்படியே ஹீரோ வந்து புடிச்சிருவாரு. புடிச்சுதான் வந்து ஹீரோயினை வந்து தண்ணியிலிருந்து வெளியே எடுத்துட்டு வருவாரு. ஹீரோயின் வந்து மயக்கத்திலேயே தான் வந்து இருப்பாங்க. இருந்ததுக்கு அப்புறம் தான் வந்து ஹீரோயினை வெளியே கூட்டிட்டு வராரு. அவங்க தங்கச்சி வந்து பயந்து போய் தான் இருப்பாங்க. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி எல்லாம் பண்ணியிருக்கிறீங்கம்பாங்க. அதெல்லாம் இல்ல, இவ எங்க அம்மாவை கொலை பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்லுவாரு. ஆமா என் சிஸ்டர் வந்து என் கிராண்ட் மதரை கொலை பண்ணிட்டாங்கம்பாங்க. அப்ப வாயை மூடும்பாங்க. அப்ப ஹீரோயினுமே வந்து இருமல் வந்துரும். இருந்தாலுமே மறுபடியுமே வந்து மயங்கிடுவாங்க. நான் உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. போகும்போது அங்க இருக்கிறவங்க கிட்ட சொல்லிட்டு போவாங்க, இவங்க ஃபேமிலியை பேங்கை வந்து கரெக்ட் பண்ணிருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க. நெக்ஸ்ட் ஹீரோயின் வந்து டாக்டர் எல்லாம் வந்து செக் பண்ணிருப்பாங்க. அப்ப ஹீரோயின் வந்து எட்டு மணிக்கு இருப்பாங்க. ஆனா சடனா வந்து அந்த நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா வந்து அவங்க எட்டு மணி ஆயிடுச்சு வாங்க ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஐபோனோ ஏதோ ஒண்ணுதான் கேட்டிருப்பாங்க. அதான் வந்து ஆர்டர் பண்ணிட்டேனுங்காட்டி அப்படியா ஓகே ஓகே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. ஏன்னா வந்து நான் எட்டு மணிக்கு வந்து இது பண்றது ரீசனே வந்து என்னன்னா வந்து நான் உயிரோடு இருக்கேன்னு எனக்கு தெரியறதுக்காக தான் வந்து டெய்லியுமே வந்து ஷாப் பண்றேன் அப்படின்னு நினைப்பாங்க. அப்புறம் ஹீரோயின் வந்து ஹீரோவை காப்பாத்தினார்ல அந்த இதை தான் வந்து நினைச்சு நினைச்சு பார்ப்பாங்க. அப்ப அவங்களுக்கே வந்து இருமல் வந்துடும். தண்ணியெல்லாம் வந்து கொடுப்பாரு. கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து நீங்க ஏன் என்கிட்ட ரொம்ப இதா இருக்கீங்க, நான் அந்த அளவுக்குலாம் வர்த்து இல்லை உங்ககிட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. நான் வந்து ஒரு ரிவெஞ்ச் எடுக்கணும், அதுக்கு நீங்க ஹெல்ப் பண்றீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி உனக்கு என்ன ரிவெஞ்ச் எடுக்கணுமோ எடு, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படிம்பாங்க. ஹீரோயின் வந்து அவங்க கிராண்ட்மா கொலையை வந்து பண்ணவங்களை வந்து ரிவெஞ்ச் எடுக்கணுங்கிறது தான் அவங்க பிளான். அப்பதான் வந்து ஹீரோவுமே ஓகேன்னு சொல்லிடுவாரு. அப்பதான் வந்து ஹீரோயின் மாதிரி சின்ன வயசுல சாக்லேட் கொடுத்தாங்கல்ல அந்த பிளாஷ்பேக் வந்து நினைச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. இங்க பாரு உண்மையாவே வந்து நான் உனக்கு இது பண்றேன் ஹெல்ப் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு நீ எதுவும் கவலைப்படாத, கண்டிப்பா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ரிவெஞ்ச் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவங்கள கொலையும் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்புறம் ஹீரோயினுக்கு கரெக்டா வந்து அப்படியே தலை மேல ஒரு மாதிரி ஆயிரும். ஏன்னா வந்து அவங்க வந்து ஒரு மாதிரி இதாயிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் மென்டல் டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறங்காட்டியும். நெக்ஸ்ட் தான் வந்து சரி நான் டாக்டரை போய் கேட்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. டாக்டரை மீட் பண்ணி தான் வந்து ஏன் ஒய்ஃப் எப்போ சரியா வாங்குறங்காட்டி அவங்க வந்து பெயிண்டிங்ல வந்து ஆர்வமா இருக்காங்க, பெயிண்டிங் பண்ணாங்கன்னா இந்த டிப்ரெஷன் எல்லாம் போயிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அதனால அந்த செட்டப் எல்லாமே வீட்டுல பண்ணி வச்சிருப்பாங்க. ஹீரோயினுமே வந்து நல்லா வந்து பெயிண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப ஹீரோயின் பிடிச்ச ஒரு சாக்லேட்டை தான் வந்து ஹீரோ வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பாரு. இது ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இங்க பாரு இதான் எட்டு மணிக்கு இன்னைக்கு தான் வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து அந்த இதை காமிப்பாங்க. அப்புறம் ஹீரோயின் போய் ஹீரோ வந்து கிஸ் பண்ணிடுவாங்க. கிஸ் பண்ணதுக்கு அப்புறமா ரெண்டு பேருமே வந்து ஒரு மாதிரி வந்து பாத்துட்டு இருப்பாங்க. ஹீரோயின் பெயிண்டிங்கை பத்தி தான் வந்து பேசிட்டு இருப்பாங்க. இது என்ன இந்த இதுன்னுங்காட்டி நான் சின்ன வயசுல வந்து நானும் என் கிராண்ட்மாவுமே வந்து நான் என் பெயிண்டிங்கை பத்தி தான் பேசிட்டு இருப்பேன். நாங்க ரெண்டு பேருமே வந்து எப்பவுமே ஒரு இதுல இருக்கணும்னு நினைச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஹீரோயினை வந்து ஆர்ட் எக்ஸிபிஷன் கூட்டிட்டு போவாங்க. அங்க வந்து ஹீரோயின் வரைஞ்ச பெயிண்ட் எல்லாத்தையுமே தான் வச்சிருப்பாங்க. அப்பதான் வந்து அவங்க அம்மாவுக்கு, அந்த ஹீரோட அம்மாவுக்கு வந்து இது பிடிக்கவே பிடிக்காது. இருந்தாலுமே ஹீரோயினோட கலெக்ஷன் எல்லாமே வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பாராட்டிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் தான் அவரோட அம்மாவும் ஹீரோயினோட தங்கச்சியும் தான் வந்து இருப்பாங்க. என்னன்னா வந்து ஹீரோயினோட ஃபேமிலியுமே வந்து இன்வைட் பண்ணியிருப்பாங்க. என்னன்னா வந்து இந்த ஆர்ட் எக்ஸிபிஷன் வந்து இந்த பெயிண்டிங் வந்து ஹீரோயின் தான் பண்ணியிருப்பாங்க. ஆனாலுமே எல்லாருமே வந்து அவ தங்கச்சி தான் பண்ணனா அவளுக்கு தான் அவார்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஹீரோயினுக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமா போயிடும். ஹீரோயின் பேரை கூப்பிடாம அவ தங்கச்சியை கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் ஹீரோயின் வந்து ஷாக்கா தான் இருப்பாங்க.
தங்கச்சி தான் வந்து ஏதோ ஒரு தில்லு முள்ளு வேலை பண்ணி தான் இது பண்ணியிருப்பா. அப்புறம் இந்த ஸ்பீச் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கிஃப்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு சொல்லுவாங்க. இவ என்னன்னா என் கிராண்ட் மதரோட மெமரிஸ்க்காக தான் வந்து இது பண்ணேன், அவங்களுக்கு இந்த சன்ஃப்ளவர்னா ரொம்ப பிடிக்கும், நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ இதாக க்ளோஸாக இருந்தோம் இருப்பாங்க. அப்போ ஹீரோயினுக்கு வந்து கோவம் வந்துடும், என்ன நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உனக்கு கில்ட்டியாக இருக்கா, நீ தானே கிராண்ட் மதரை கொலை பண்ணிட்ட, அவங்க கிட்ட இருக்க மெமரி திருடலான்னு பாக்குறேன்னு சொல்லிட்டு வந்து கர்ச்சீஃபை இது பண்ணுவாங்க. அப்போ ஹீரோயினுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிரும். அவ தங்கச்சி என்ன பண்ணுவான்னா அவளே கையில வந்து குத்திப்பா. குத்துனதுக்கு அப்புறம் தான் வந்து இவ சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை வந்து கொலை பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் வந்து அவங்க குடும்பமே வந்து முடிவு பண்ணியிருக்கும். ஹீரோயினுக்கு அப்பதான் வந்து ஞாபகம் வரும் என்னன்னா அந்த ஹேண்ட் கர்ச்சீஃப் வச்சுதான் வந்து அவங்க கிராண்ட்மாவை வந்து கொலை பண்ணியிருப்பாங்க. அப்படியே ஹீரோயினை அடிக்க போலான்னு இருக்கும் போது தான் கரெக்டா வந்து ஹீரோவுமே வந்து அங்க வந்துருவாரு ஆர்ட் எக்ஸிபிஷனுக்கு. அப்பதான் வந்து எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன தைரியம் இருந்தா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருப்பீங்க, யார் இப்படி எல்லாம் பண்றதுக்கு உங்களுக்கு தைரியம் கொடுத்தா, இவ என் ஒய்ஃப் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்ல, இவ பெயிண்டிங் வரைஞ்சு இவ தான் வந்து பிரைஸ் வாங்கியிருக்கா, அது இவளுக்கு பிடிக்கல அப்படின்பாங்க. அப்பதான் வந்து அந்த பெயிண்டிங்கை வந்து திருப்பி விடுவாங்க. பாருங்க யார் பெயிண்டிங் பண்ணான்னு தெரியும், இவெல்லாம் பண்ணவே இல்லை, என் ஒய்ஃப் தான் பண்ணியிருக்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஆனாலுமே அவ தங்கச்சிக்கு வந்து சுத்தமா பிடிக்காது, உண்மையை கண்டுபிடிச்சிட்டான்னு சொல்லிட்டு அந்த பெயிண்டிங்கை வந்து கிழிச்சிருவா. கிழிச்சதுக்கு அப்புறமா அவ தங்கச்சியுமே வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாத்தையுமே வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ண வச்சிருவாங்க. வச்சதுக்கு அப்புறம் தான் வந்து இங்க பாரு இந்த இதெல்லாம் புரியுது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அங்க இருக்கிறவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஒன்றும் தேவையில்லை, நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணாதீங்க, என் பெயிண்டிங்க்கு அவ்வளோ வேல்யூ இருக்குன்னு சொல்லிட்டு ஹீரோயின் ரொம்ப ஃபீலிங்ல தான் இருப்பாங்க. நெக்ஸ்ட் வீட்டுக்கு வருவாங்க. ஹீரோ வந்து அங்க வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருப்பாரு. அப்போ ஒருத்தவங்க ஏதோ வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, போய் வேற வேலை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. ஹீரோயின் வந்து ரொம்ப சந்தோஷமாவே இருப்பாங்க. அப்பதான் வந்து ஹீரோ கூப்பிடுவாங்க. ஹீரோ கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அப்படியே ஓடி வந்து ஹீரோ மேல வந்து ஏறி உக்காந்துப்பாங்க. உக்காந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அவங்களுக்கு thanks சொல்லுவாங்க. Thanks சொன்னதுக்கு அப்புறம் தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ளயுமே வந்து ரொமான்ஸ் நடக்கும். தங்கச்சிக்காரியுமே வந்து ஜெயில இருந்து வந்து எப்படியோ ஓடி தப்பிச்சு ஓடி வந்துருவா, அவங்க அக்காவை கொலை பண்ணலான்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஹீரோயினோட இடத்துக்கு போயிருப்பாங்க. அப்பதான் வந்து இவ அவங்க மாமியார் மூலியமா வந்து ஏதோ ஒரு பிளான் பண்ணியிருப்பா. இவளை வந்து ஏதாவது ஆள் வச்சு ஏதாவது பண்ணிடணும்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிங்க்ஸ்ல வந்து மயக்க மருந்தை கலந்துருவாங்க. கலந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க மாமியார் போய் கொடுப்பாங்க. உன் மேல உங்ககிட்ட இவ்வளோ திறமை இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைம்பாங்க. நீங்க ஆர்ட் எக்ஸிபிஷன் வந்ததுக்கு thanks அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரி நான் உனக்கு கிஃப்ட் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களுக்கு கர்ச்சீஃப் தான் தருவாங்க. ஆனாலுமே ஹீரோயினுக்கு வந்து மயக்கம் வேற வர மாதிரி இருக்குமா, அதனால ஹீரோயினை வந்து கடத்திட்டு போக வச்சிருவாங்க. ஆனாலுமே ஹீரோயின் வந்து கொஞ்சம் தெளிவா தான் இருப்பாங்க. அப்பதான் இவங்களோட பிளான் என்னன்னா ஹீ அவங்க ஹஸ்பண்ட்ட போய் ஹீரோ கிட்ட போய் வந்து அக்கா வந்து ஒன்னொரு ஆள் கூட வந்து தப்பான ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. அப்போ வந்து ஹீரோயினும் காணான்னு சொல்லுவாங்களா, இங்க பாரு அவளை வர சொல்லிட்டேன் என்ன கரெக்டா இது பண்ணிக்கங்கம்பாங்க. கரெக்டா அங்க போய் பார்த்தோம்னா அவர் வந்து ஷாக் ஆயிருவாங்க. என்னன்னா அவங்க மாமியார் வந்து யாரு கூடயே தப்பா நடந்துக்கிற மாதிரி தான் வந்து ஹீரோயின் செட் பண்ணியிருப்பாங்க. கரெக்டா ஹீரோயினுமே அங்க வருவாங்க. அவங்க மாமனார் கோவப்பட்டு வந்து ஹீரோயின் அடிச்சிடுவாங்க. எப்படி நான் தான் இதெல்லாம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஹீரோயினை கூட்டிட்டு வரும்போது ஹீரோயின் வந்து அவங்க கார்டை கொடுப்பாங்க. இங்க பாரு இது பண்றதுக்கு உனக்கு எவ்வளவு காசு கொடுத்தாங்க அதோட பத்து மடங்கு நான் காசு தரேன்னு சொல்லிட்டு தான் வந்து ஹீரோயின் இது பண்ணிருப்பாங்க. அவங்க மாமியார் வந்து நீ தான் வந்து இது பண்ணிருப்பாங்க. ஐயோ நானே குடிச்சிட்டு எனக்கு ஒரு மயக்கம் வர மாதிரி இருந்துச்சு நான் வெளியே போயிருந்தேன். அவ தங்கச்சி மேலேயே பழி போடுவாங்க. இருந்தாலுமே அவங்க மாமனார் வந்து என்ன நம்பவே மாட்டாரு. கடைசியில அவங்க வெளியே போயிடுவாங்க. அவங்க அப்பா அம்மாவே வந்து சொல்லிதான் ஹீரோயினை கட்டவன்னு முடிவு பண்ணிருப்பாங்க. ஆனாலுமே வந்து இது பண்ண மாட்டாங்க. அப்புறம் தான் வந்து மறுபடியும் கர்ச்சீஃப் எடுத்துருப்பாங்க. ஹீரோயின் வந்து மண்டவலி வர மாதிரி தான் இது பண்ணிருப்பாங்க. ஆனாலுமே ஹீரோயின் வந்து மறுபடியுமே வந்து சும்மா தான் நான் நடிச்சேன், இந்த கர்ச்சீஃப் பார்த்தா நான் என்ன ஸ்ட்ரெஸ் ஆயிருவேன்னு நினைச்சியா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த கர்ச்சீஃப் பற்றிய ஞாபகம் எல்லாமே எனக்கு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஹீரோயின் வந்து சொல்லிடுவாங்க. நீ தான் வந்து கிராண்ட் மதரை வந்து கொலை பண்ணியிருக்கிற அப்படிம்பாங்க. என்னன்னா ஹீரோயின் கிராண்ட் மதரை பார்த்துட்டு இருக்கும்போது ஹீரோயினுமே வந்து மயக்க மருந்தை கொடுத்து ஹீரோயின் வந்து கீழே தள்ளி விட்டுருவாங்க. தளர்ந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நீ இருக்கிறங்காட்டி தானே இவளை நீ காப்பாத்துற, உன்னை நான் கொலை பண்ற பாருன்னு சொல்லிட்டு கர்ச்சீஃப்லயே அமுக்கி தான் வந்து அவங்க கிராண்ட் மதரை வந்து கொலை பண்ணியிருப்பாங்க. கொலை பண்ணதுக்கு அப்புறமுமே வந்து ஹீரோயின் தான் வந்து கொலை பண்ணான்னு சொல்லிட்டு ஹீரோயின் வந்து மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து விட்டுருவாங்க. இவ வெளியே போனா காப்பாத்திடுவான்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்தையுமே ஒரு ரூம்ல வச்சு லாக் பண்ணிருப்பாங்க. ஹீரோயினுமே எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. இது எல்லாத்தையுமே நீ பண்ணிட்டு இது பண்றியாம்பாங்க. ஆனாலுமே அவங்க அப்பா அம்மா வந்து ஹீரோயின் தான் கொலை பண்ணான்னு சொல்லிட்டு இன்னமுமே அவங்க ரெண்டாவது பிள்ளை தான் வந்து நம்பிட்டு இருப்பாங்க. எங்க உண்மை சொல்லு, நானா கொலை பண்ண சொல்லுடி சொல்லுடின்னு சொல்லிட்டு ஹீரோயினுமே ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. இருந்தாலுமே வந்து உன் தங்கச்சி நீ இப்படி எல்லாம் நடத்துறேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா வந்து அவங்க அம்மா சுத்தமா நம்பவே மாட்டாங்க. ஹீரோயினுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடும். இருந்தாலுமே வந்து ஹீரோயின் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. என்னடா அது இப்படி நம்பவே இல்லை, நம்ம குடும்பம் ஒன்றும் இல்லாம போயிடுச்சுன்னு அவங்க அம்மா வேற சொல்லுவாங்க. ஹீரோயின் வந்து வாங்க நம்ம பேசாம போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நான் உனக்கு போக விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்பதான் அங்கிருந்து ஒருத்தர் வருவாரு. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுக்கு எல்லாத்துக்குமே வந்து வீடியோ எவிடன்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்பதான் அந்த வீடியோ எவிடன்ஸ் அவங்க பேரண்ட்ஸ் வந்து பாத்துருவாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து என்ன இதெல்லாம் சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு நெஞ்சு வலியே வந்துரும். அப்பதான் வந்து ஹீரோயின் சொல்லுவாங்க, இப்பதான் தெரிஞ்சிருச்சு இல்ல நான் கொலை பண்ணலன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இருந்தாலுமே அங்க இருந்து கத்தி எடுத்து அவ தங்கச்சி போய் ஹீரோயினை கொலை பண்ண போவா. ஹீரோ தான் வந்து தடுத்து நிறுத்திடுவாரு. ஏன்னா ஹீரோவை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்து இவ எல்லாமே பண்ணியிருப்பா. நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் இப்படி பண்ணேம்பாங்க. இங்க பாரு நீ எல்லாம் என் வாழ்க்கையில இல்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போலீஸ் வந்து அவ தங்கச்சியை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடும். அப்பதான் வந்து ஹீரோயினுமே வந்து போவாங்க. அவங்க அம்மா வந்து எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடு, நாங்க பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உங்களுக்கு எவ்வளவோ சான்ஸ் கொடுத்துட்டேன், ஆனா நீங்க என்ன நம்பவே இல்லை, இனிமேல் நான் லைஃப்ல உங்களை பார்க்கவே கூடாது, எனக்குன்னு இனிமேல் யாருமே இல்லை, எனக்குன்னு இருக்கிறாரு இவர் மட்டுமே எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லிட்டு தான் வந்து நான் உங்களை இனிமேல் பார்க்க விரும்பல, வாங்க நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே வந்து அப்படியே வீட்டுக்கு போயிடுவாங்க. போனதுக்கு அப்புறம் தான் வந்து ஹீரோ வந்து ஹீரோயின் வந்து ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போவாரு. என்னன்னா அந்த தங்கச்சி கிழிச்சிருப்பாள் அந்த பெயிண்டிங்கை, அது எல்லாத்தையுமே வந்து நல்லா ஒட்டி வச்சிருப்பாரு. இதை தான் வந்து காமிக்கலான் இருப்பாரு. கடைசியா வந்து நீ ரிவெஞ்சும் எடுத்து முடிச்சுட்டேன், நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணிட்டேன், இப்ப அதனாலதான் இங்க கூட்டிட்டு வந்துட்டேன், மறுபடியுமே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், ஏற்கனவே நம்ம கல்யாணம் பண்ணிட்டோம், இருந்தாலுமே மறுபடியும் ஒரு டைம் ரிங் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சிஇஓ பிரசிடென்ட் வந்து இப்படி எல்லாம் பண்றாரா, சரி பிரசிடென்ட் கொஞ்சம் சின்சியரா தான் இருக்காரு, நானும் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன்னு சொல்லியிருப்பாங்க. அப்பதான் வந்து ரிங் எக்ஸ்சேஞ்சுமே வந்து பண்ணியிருப்பாங்க. பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து ஹீரோயின் தான் வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பாங்க. இங்க பாரு எட்டு மணி ஆயிடுச்சு, வாங்க வாங்க டைம் ஆயிடுச்சு சீக்கிரம் வாங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து போவாங்க. ஆனாலுமே ஹீரோ வந்து அவங்கள வந்து கிஸ் பண்ணிடுவாங்க. ஆர்டர் பண்ணாலாம் விட மாட்டாங்க. ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே வந்து எயிட் ஓ கிளாக் ஆயிடுச்சு, இன்னைக்கு ஏதோ ஒன்று ஆர்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் வந்து இது பண்ணுவாங்க. சரி நம்ம ரெண்டு பேருமே ட்ரை பண்ணலாம், யார் ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்றாங்கன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளேயே ஒரு பெட்டு கட்டியிருப்பாங்க. அப்போ ஹீரோயின் வந்து ஏதோ ஒரு எலக்ட்ரிக்கல் சோஃபா தான் வந்து ஆர்டர் பண்ணணும்னு தான் உங்களோட ஆசை. கரெக்ட், சரி நம்ம ரெண்டு பேர்த்துல யாருக்கு ஃபர்ஸ்ட் கிடைக்குதுன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்து டக்குன்னு இது பண்ணிட்டு இருப்பாங்க. எட்டு மணி ஆயிருக்கும், ஹீரோயின் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருப்பாங்க. நான் ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் நான் ஜெயிச்சிட்டா நீங்க ட்ரிப் கூட்டிட்டு போறேன் நீங்க இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆமா நீ ஜெயிச்சிட்டா ட்ரிப் கூட்டிட்டு போறேன்னு தான் சொன்னேன், நான் தோத்ததுக்கான ரீசன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க.
என்ன அப்படின்னங்காட்டி ட்ரிப்பெல்லாம் அப்புறமா போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இவர் போய் அப்படியே வந்து கிஸ் பண்ணிடுவாரு. அப்பனா நீ வேணும்னே தான் வந்து தோத்தையான்னு சொல்லிட்டு தான் வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படியே ரொமான்ஸ் நடக்கும். நெக்ஸ்ட் ஹீரோயினுமே வந்து அவங்க டாக்டர் தானே, டாக்டர் ஆயிடுவாங்க. நெக்ஸ்ட் எட்டு மணி ஆயிரும். அங்க வேலை செய்யறவங்க எல்லாத்துக்கிட்டையுமே வந்து எட்டு மணி ஆயிருச்சு, இங்க இப்படி ஒரு ரீல் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்துக்கிட்டையுமே வந்து சொல்லியிருப்பாங்க. ஹீரோவுமே வந்து ஹீரோயின் வேலையை முடிச்சுட்டு வருவாங்களான்னு சொல்லிட்டு கார்ல வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. ஆனாலுமே ஹீரோயின் வந்து எட்டு மணி ஆனதுக்கு அப்புறமா ஷாப் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அங்கதான் வந்து எல்லாருமே வந்து அவங்கவுங்களுக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே வந்து ஷாப் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனாலுமே ஹீரோயின் கிட்ட வந்து நான் இதை ஆர்டர் பண்ணிட்டு எங்க அம்மா சந்தோஷப்படுவாங்க, இது அது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு வந்து பேசிட்டு இருப்பாங்க. ஆனா ஹீரோயின் வந்து அன்னைக்கு எதுவுமே வந்து ஆர்டர் பண்ணியிருக்க மாட்டாங்க. சரி நான் வீட்டுக்கு போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்பதான் அங்க ஒருத்தன் சொல்லுவாங்க, நீங்களே நல்ல பணக்காரவங்க, நீங்க இப்படி எல்லாம் டீல்ல ஆர்டர் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருப்பாங்க. இல்ல எனக்கு ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்தப்ப இது ஒண்ணுதான் நான் உயிரோடு இருக்கிறேன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட் வந்து அவங்களுக்கு ஆரஞ்சு கொடுப்பாங்க. நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இவ்வளவு நேரம் வரலையேன்னு சொல்லிட்டு ஹீரோவுமே ஹீரோயினை தேடி போயிடுறாரு. இதோட இந்த மூவி முடியுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you friends.